கந்தர் அலங்காரத்தில் ஒன்று சொல்லுவார், முருகப்பெருமான அருளை பெற்றுட்டாராம். அதை உணர்ந்ததுக்கு அப்புறம் அந்த கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அற கைத்தது வேம்பார். கரும்பு துவர்த்துதான், செந்தேனும் புளிக்குதான், அற கைத்ததுவேங்கிறார். அது மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்க பெரிய தேனை ஒன்றுக்கிறீங்க. ஐயாவோட அருள்மிகு சிவங்கிற தேனை ஒன்றிருக்கும் போது இந்த சிறியனோட உரை அந்த அளவுக்கு எடுக்குமான்னு எனக்கு தெரியல. எதுவா இருந்தாலும் முருகப்பெருமானுடைய அருளால இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். நம்ம திருப்புகழ் ஏன் படிக்கிறோம், எதுக்கு படிக்கிறோம், அதை படிச்சாலே என்ன பயன்? நம்ம ஒரு காரியம் செஞ்சாலே அதுல என்ன பலன் இருக்குன்னு நம்ம கேட்போம். எதுவுமே ஒரு பயன் இல்லாம செய்வோமா? பலன் இல்லாம செய்ய மாட்டோம். முதல்ல இங்க நம்ம ஏன் வந்திருக்கிறோம், எதுக்கு பிறந்திருக்கிறோம், ஏன் வந்தோம், எதுக்காக வந்தோம், எதை தீர்த்துட்டு போகணும்? இங்க அலங்காரத்துல விநாயகர் காப்பு முடிஞ்சோன்னு முதல் பாடல் சொல்வார், பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா, செஞ்சடாடவிமேல் ஆற்றை பனி இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரணி. இந்த பிரபஞ்சங்கிறது சேருங்கிறார். இந்த சேத்திலிருந்து என்னை வெளியில எடுத்துட்டடா அப்படிங்கிறார். பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா. நான் பிறவிலேயே என்ன தவம் செஞ்சனோ தெரியல, இந்த பிறவியில் நான் என்ன செஞ்சதான் தவம் செஞ்சனோ தெரியல, ஆனால் இந்த சேத்துக்குள்ள என்னை வெளியில எடுத்துட்டியே அப்படிங்கிறார். அப்ப பிரபஞ்சங்கிறது சேருங்கிறது இங்க தெள்ள தெளிவாக சொல்கிறார். அப்ப நம்மளும் எங்க இருக்கோம்? இந்த சேத்துக்குள்ளதான் இருக்கிறோம். இந்த சேத்திலிருந்து நம்ம வெளியில வரணும். அப்ப சேத்திலிருந்து எப்படி வெளியில வருவோம்? அப்ப சேற்றுல இல்லாதவங்க ஒருத்தவங்க வெளியில இருந்து நமக்கு ஒரு கையையோ ஒரு கயிற்றையோ எதையோ ஒன்றை கொடுத்து நம்ம இழுக்க வேண்டும். ஆனா நம்ம கூட இருக்கவங்க எல்லாருமே எங்க இருக்கிறாங்க? சேத்துக்குள்ளதான் இருக்கிறாங்க. அப்ப அவங்களால எப்படி நம்மளால வெளியில எடுத்துட முடியும்? அப்ப இந்த சேரே இந்த மலங்களே இல்லாதவன் யாரு? இறைவன். அப்ப இறைவனுடைய திருவடியை நம்ம பற்றி கொண்டால்தான் இந்த பிரபஞ்சங்கிறத சேற்ற நம்ம வெளியில சேற்றிலிருந்து வெளியில வரும். இதற்கு எது உதவுது? இந்த திருப்புகழ் நமக்கு உதவுது. இந்த பிரபஞ்சத்தை நம்ம வாழணும் அப்படின்னா இந்த உடம்பு ரொம்ப முக்கியம். உடம்பு இல்லாம இங்க வர முடியாது. அதை விட முக்கியம் உயிர். உடம்பு இருந்தா மட்டும் பத்தாது, இந்த உடம்புக்குள்ள உயிர் இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் இருந்தா தான் இந்த உலகத்துல இருக்க முடியும். ஏதாச்சும் ஒண்ணு போனாலும் இரண்டுமே இங்க வேலை இல்லை. உடம்பும் போயிடும், உயிரும் கிளம்பிடும். முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் ரொம்ப அழகா சொல்லுவார், ஒளியாத புவனத்து உயிருக்கு உயரதாய் இருப்பது ஒரு தெய்வம் உண்டு என எடுத்து உரையால் உணர்த்துவதை தவிர எவர் எவர்கட்கும் ஊன்கண் உளக்கண்ணதாம் வெளியாக முன்னின்று தன் அடி சுரந்து அவர்கள் வேண்டும் வரம் கொடுப்பான் மெய்கண்ட தெய்வம் இத்தெய்வமல்லார் புவியில் வேறில்லை என்று உணர்தியார் ஒளியாத உயர்த்தங்கு புவனமும் திசைமுக புத்தேள் பெரும் புவனமும் மண்ணுலகு பொன்னுலகு எவ்வுலகு வேண்டினும் பொருள் அன்று இவர்க்கு மற்ற அழியா வீடும் தரக்கடவன் இவனுடன் அம்புலி ஆடவாவே, அழகு புலி கந்தபுரி தலகவர் கந்தனுடன் அம்புலி ஆடவாவே அப்படிங்கிறார். குழந்தை பருவத்தை ரொம்ப நம்ம குழந்தைக்கு நிலாவை காட்டி சோறு ஊட்டுவோம்ல, அது மாதிரி நிலாவை சொல்றாரு. இப்போ இப்பேற்பட்டவங்க கீழே இருக்கா, மேலே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இறங்கி வா, அவனோட வந்து விளையாடு அப்படிங்கிறார். அப்ப என்ன சொல்றாரு? இந்த ஒளியாத புவனத்து உயிருக்கு உயிரதாய் நிற்பது ஒரு தெய்வம். இந்த உடம்புக்கு உயிர் முக்கியம், ஆனா அந்த உயிருக்கு உயிர் யார்? இந்த உடம்புக்கு உயிர் முக்கியம், இந்த உயிர் கிளம்பிச்சுன்னா அந்த உயிருக்கு இன்னொரு உயிர் வேணும்ல, அந்த உயிரை கொண்டு போய் நல்ல இடத்துல கொண்டு போய் சேர்க்கணுமே. அப்ப உயிருக்கு உயிரதாய் நிற்பது ஒரு தெய்வம் முருகன்டா அப்படிங்கிறார். ஒளியாத புவனத்து உயிருக்கு உயிரதாய் நிற்பது ஒரு தெய்வம் உண்டு என எடுத்து உரையால் உணர்த்துவதை தவிர, அவன் இருக்கிறான்னு என்னால சொல்லத்தான் முடியும், அவன் இருக்கிறான்னு என்னால சொல்லத்தான் முடியும். அதை அனுபவிக்கிறது உங்களுடைய வேலை தான். இந்த சொற்பொழிவு, இந்த திருப்புகழ், இந்த அர்ச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல விருந்து இருக்கு, அதுல பணியாரமெல்லாம் கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டு பார்ப்போம். அது எப்படி இருக்குன்னு கேட்டா நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க. நல்லா இருக்குன்னா நீங்க எப்படி எனக்கு சொல்லுவீங்க? நல்லா இருக்குன்னு எப்படி எனக்கு தெரியும்? அந்த சுவை எப்படி தெரியும் எனக்கு? எடுத்து நீங்க எனக்கு கொடுத்தா ஒரு மிஞ்சி மிஞ்சி போனா எடுத்து ஊட்டி விடலாம். நான் சாப்பிடும் போது நான் உள்ள ஒரு அனுபவம் கிடைக்குதுல்ல, அதுதான் உணர்வு. அது மாதிரி முருகன் இருக்கிறான்னு என்னால் சொல்லத்தான் முடியும். நீங்கள் இந்த மாதிரி குழுவோடு அந்த ஆசிரியரோட சேர்ந்து அந்த முருகப்பெருமானுடைய அருளை நீங்கள் தான் பெற முடியும். உண்டு என எடுத்து உரையால் உணர்த்துவதை தவிர எவர் எவர்கட்கும் ஊன் கண் உளக்கண்ணதான்கிறார். உங்களுடைய ஊன்ல இருக்க கண்ணுக்கு அவன் தெரிகிறா. இப்படியே நீங்க திருப்புகழை பாடிக்கொண்டே இருந்தும் அதை படி நீ நடந்து கொண்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய உளக்கண்ணுக்கும் உள்ள இருக்கிற அகக்கண்ணுக்கும் அவன் தெரிவான்கிறார். இப்பேற்பட்டவன் அந்த முருகன்கிறார். ஆனா எல்லா துன்பத்தோட நமக்கு பெரிய துன்பம் எது? மரணம். இதுக்கு அஞ்சாதவங்க யாருமே கிடையாது. இந்த மரணத்துக்கு அஞ்சாதவங்க யாருமே கிடையாது. இந்த திருப்புகழ் படிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்? மரண பயம் போகும். மரண பயம் போகும். பட்டினத்தாரும் ஒரு அழகா எழுதியிருப்பார், உங்க கரு உற்றதுல இருந்து மயானம் போற வரைக்கும். திருப்புகழையும் கரு உற்றதுல மயானம் போற வரைக்கும் இருப்பார். அருகுனின் பணியணைய சிறிய துளி பெரியதொரு ஆகமாகிவோர் வாழ ரூபமாய் அருமதலை குதன மொழி அப்படியே பாடிக்கொண்டே கடைசியில மயானம் வரைக்கும் கொண்டு போவார். அப்ப அதுல வந்து என்னென்ன அந்த உயிர் வேதனைப்படுங்கிறத அந்த திருப்புகழ் அவ்வளவு அழகா எழுதி வச்சிருப்பார். அப்ப இந்த மரண பயம் கடைசி காலத்துல நமக்கு யாரும் கூட இருக்க மாட்டாங்க. பட்டினத்தார் சொல்வார், கடைசியில பாயில மட்டும் படுத்துறாது என்பார். கடைசியில என்ன நமக்கு நட்பா இருக்குமா? பாயும் குடிகுண்ட நோயும் நட்பா உடலேம்பார். ஓரளவுக்கு மேல இந்த உயிர் தாங்காது, அவ்வளவுதான் முடிஞ்சுன்னா அதை கண்டுக்க மாட்டாங்க, அவ்வளவுதான் விட்டுருவாங்க. கூட ரெண்டே பேர் தான் நம்ம கூட இருப்பாங்களாம். நம்ம படுத்திருக்கிற பாயும் நம்ம கூட இருக்கிற நோயும் அதுதான் நட்பா இருக்குமா. அதனால இவனுடைய அருள் கிடைச்சிச்சுன்னா இந்த மரணத்தை நாம் வெல்லலாம். அதற்கு நமக்கு திருப்புகழ் ரொம்ப முக்கியமா நமக்கு உதவும். இந்த மரண பயத்தை நமக்கு போக்குது. இந்த திருப்புகழ் படிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்? கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பா என்பார் கந்தர் அலங்காரத்துல. பாச கயிறு, கயிறுனாலே பாசம்தான், பாசங்கிறது கயிறு தான்.
இந்த கேட்டு கதவை மூடுன்னு சொல்லுவோம்ல, கேட்டு ஒண்ணுதான் கதவு ஒண்ணுதான், நடு சென்டர்ல வந்து நில்லும். இப்ப பாசங்கிறது தான், பாசங்கிறது கயிறு தான், கயிறுங்கிறது பாசம். கூட்டுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அப்படின்னு அருணகிரிநாதர் கேட்கிறார். அவன் கயிறை எடுத்துட்டு அந்த பாசத்தை எடுத்துட்டு வருவான், அந்த உயிரை பிடிச்சி இழுப்பான். அந்த நேரத்துல அந்த யமன் வரக்கூடாது முருகா, நீ வந்துரு, என்னை கூட்டிட்டு போயிருந்தார். சரி நான் கூட்டிட்டு போறேன், நீ அதுக்காக நீ என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்கிறார். நான் உனக்கு யமன், நீ ஏதாச்சும் செஞ்சா தானே நான் வந்து கூட்டிட்டு போக முடியும். படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் அப்படிங்கிறார். நீ என்னை கூட்டிட்டு போறதுக்கா நான் ஒரு ஒண்ணு செய்கிறேன். படிக்கும் திருப்புகழ் போற்றுவன், கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய், பெரும் பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா, கொடும் சூரன் நடுங்க வெற்ப இடிக்கும் கலாபத் தனிமையில் ஏறும் ராவுத்தனே. அப்ப அந்த யமன்ற வந்து என்னை காப்பாத்துறதுக்கு நான் ஒண்ணு செய்கிறேன். என்ன தெரியுமா? அந்த திருப்புகழை படிக்கிறேன். அந்த திருப்புகழை படிச்சா மட்டும் பத்தாது, போற்றுகின்றேங்கிறார். படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் அப்படிங்கிறார். போற்றுதல்னா என்ன? இப்ப நம்ம ஒரு அழகா ஒரு பெட்டி வச்சிருக்கோம். ஒரு தங்கம் வைக்கிறதுக்கு இப்ப ஜுவல் பாக்ஸ்ல நம்ம வச்சிருக்கோம். அதுல என்ன வைப்போம்? அதுல தங்கத்தையும் வைரத்தையும் நம்ம உயர்ந்த பொருளை நம்ம இந்த பெட்டிகளை வச்சிருக்கோம். அதை தானே அந்த பெட்டியில வச்சு நம்ம உள்ள வச்சு லாக்கர்லயோ இல்லை சேஃப்டியா வைக்கிறோம். அதே பெட்டியில ஒரு கல்லை கூழாங்கல்லையும் கண்ணாடி துண்டையும் அதையும் நம்ம வச்சிருந்தா நல்லா இருக்குமா அந்த பெட்டி? இந்த பெட்டி நல்லா இருக்காது. அந்த பெட்டியில என்ன வைக்கணுமோ அதுதான். அவ்வளவு உயர்ந்த பெட்டி நம்முடைய அகம். அகத்துல என்ன வைக்கணும்? தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத கஷ்டங்கள், நடந்ததையே நினைச்சு நினைச்சு அதையே உழன்று கொண்டு இருக்கிற தெய்வம் இருக்கான் காப்பாற்றுவான் நம்பிக்கையை விட்டுட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இறைவனுடைய புகழை நாம் உள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும். அவனுடைய புகழை நாம் உள்ளே அகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதை போற்ற வேண்டும். திருப்புகழை படித்தால் மட்டும் பத்தாது, அதை அடுத்தது மனனம் செய்ய வேண்டும். மனனம் செய்வதால் மட்டும் பற்றாது, அதன்படி நாம் நடக்க வேண்டும். இந்த போற்றுதல்ங்கிறது படிக்கணும், பிறகு மனனம் செய்யணும், திருப்பி கடைசியில அதன்படி நடக்கணும். இந்த வீட்டுக்கு வந்து திருக்குறள் பேசாம எப்படி போறது? கற்க கசடர நிற்க அதற்கு தகங்க. இப்ப எந்த சந்தேகம் இல்லாம அதை படி, பிழை இல்லாம படி. படிச்சா மட்டும் பத்தாது, படிச்சு படிச்சு புத்தக புழுவா இருந்து புண்ணியம் இல்லை. படிச்சுட்டியா முடிச்சிட்டியா புத்தகத்தை எடுத்து வை. அந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடி நடக்காது. அப்ப நம்ம இங்க வாரம் வாரம் தோறும் தினந்தோறும் திருப்புகழ் படித்தால் மட்டும் பத்தாது, அந்த திருப்புகழை என்ன சொல்லியிருக்கிறாரு அதை என்ன நம்ம எடுத்தோடனே நமக்கு நடக்காது. முயற்சி தான் செய்ய வேண்டும். முயற்சி செய்ய செய்ய அவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதனாலே திருப்புகழை படிக்க வேண்டும், அந்த திருப்புகழை மனனம் செய்ய வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும், அந்த திருப்புகழை நாம் போற்ற வேண்டும். இறுதியாக அதே அலங்காரத்துல அந்த திருப்புகழை எப்படி படிக்க வேண்டும், அந்த திருப்புகழை என்ன, அந்த திருப்புகழை படிக்கணும் நமக்கு என்ன கிடைக்கும்னு சொல்றார். அழித்து பிறக்க ஒட்டா அயல்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையின்றி கற்கின்றிலேன் எரிமூண்டதென்ன விழித்து புகையல பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்குமன்றோ கவி கற்கின்றீர் என்கிறார்.
இந்த திருப்புகழ் நமக்கு என்ன பண்ணுமா? நம்மளுடைய பிறப்பை இல்லாமலாக்குமா. திருப்புகழை படிக்கிறதுனாலையும் மனனம் செய்யறதுனாலையும் அதன்படி நடக்கிறதுனாலையும் நமக்கு என்ன ஆகும்? நம்முடைய இந்த பிறப்பிலிருந்து நம்மளை விடுவிக்கும். பிறந்து நல்லா தெரிஞ்சுக்குவோம், பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு நிச்சயமாக உண்டு. அதுதான் கந்தர் அனுபூதியிலும் சொல்லுவார். கூகா என என் கிளை கூடியல போகா வகை மெய்ப்பொருள் பேசியவாம். கடைசியில பிறந்துட்டாரு. பிறந்தா அந்த கூ ஒரு வீடுல இறந்துறானா அந்த வீடு எப்படி இருக்கும்? கூகுன்னு இருக்கும். கூகா என அங்க யாருங்க கூகுன்னு இருக்கக்கூடாது, எனக்கு அது மெய்ப்பொருளை சொல்லுங்கிறார். அதேபடி அவரோட உடம்பை விட்டாரு, கிளியாக மாறினார், முருகப்பெருமான் போய் சேர்ந்துட்டார். ஆகையினால இந்த நம்முடைய பிறப்பை இந்த திருப்புகழ் அழித்து பிறக்க விட்டாமல் ஆகும். பிறப்புல இருந்த இறப்பு கண்டிப்பா உண்டு. எல்லாரும் முக்தி முக்தினா என்ன நினைச்சுக்கிறாங்க? இறந்து போறதுன்னு பயப்படுறாங்க. முக்தினா முக்திங்கிறது இறந்து போறது இல்லை, பிறந்தால் இறப்பு உண்டு. முக்தி என்பது இனிமேல் நம்மளை பிறக்காமல் ஆக்குவது, அந்த பிறப்பை இல்லாமல் ஆக்குவது அவன். அதுதான் முத்தை தரு பத்தி திருநகை அத்தி கீரை சக்தி சரவண முக்திக்கொரு வித்துங்கிற. அப்ப நீங்க விதையை விதைக்கணும். விதையை விதைக்காம மரம் வராது, மரம் இல்லாம அந்த எந்த கனியும் வராது. விதையை விதைக்கணும். அப்ப அந்த விதை யாருங்கிறாரு? முக்திக்கு ஒரு வித்து யாரு? முருகப்பெருமான் முதல் பாட்டிலேயே சொல்றாரு. அப்ப இந்த திருப்புகழ் நமக்கு பிறப்பை அளிக்கும். அழித்து பிறக்க ஒட்டா அயல்வேலன் கவியை, இந்த திருப்புகழை, அந்த அலங்காரத்தை, அந்த அந்தாதியை, எதை வேணாலும் வேல் வகுப்பு எதை வேணாலும் எடுத்துக்கணும். தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் என் பா அடி ஏட்டிலும் பட்டதன்றோ படி மாவடிவாள் மூவடி கெட்டு அன்று மூதண்டம் கூட முகடுமுட்டச் சேவடி நீட்டும் பெருமான் மருகந்தன் சிற்றடியேங்கிறார். அப்ப என் பா அடி ஏட்டிலும் பட்டதன்றோ. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, திருப்புகழ் எங்க ஏட்டுல காலை வச்சாரு, அடி எல்லா திருப்புகளையும் பட்டுச்சுங்கிறாரு. நான் எடுத்துக்கிட்ட கருத்து என்ன அப்படின்னா, என்னுடைய சொந்த கருத்து, பா அடி ஏட்டிலும் பட்டதன்று திருப்புகழ்ல மட்டுமல்ல, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, வேல் வகுப்பு, இது என்னென்னலாம் எழுதிருக்காரு அருணகிரிநாதர் பெருமான் எழுதியிருக்காரோ அதெல்லாம் அவருடைய திருவடி பட்டதாக நினைக்கின்றேன். இப்படி அழித்து பிறக்கப்பட்ட அயல்வேலன் கவியை எப்படி படிக்கணும்? அன்பா படிக்கணும். இன்னைக்கு நம்ம ஐயா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கிளாஸ் வச்சுட்டாங்க, வரலைன்னா சத்தம் போடுவாங்க அப்படின்னு சொல்லி பயந்து வந்தால் அதற்கு நமக்கு எந்த பலனும் கிடையாது. விருப்பத்தோடு அந்த இதுக்கு வரணும். அழித்து பிறக்கப்பட்ட அயல்வேலன் கவியை அன்பா படிக்கணும். அடுத்தது எழுத்து பிழை இல்லாமல் படிக்க வேண்டும். இப்ப சக்தின்னு எழுதுறோம், அந்த இக்குல அந்த கால புள்ளியை தூக்கிடுங்க, என்ன ஆகும்? தகதியாயிடும். இப்ப சிவம்னு எழுதுறோம், சுழியை தூக்கிடுங்க. அப்ப ஒரு சின்ன தவறு செஞ்சா கூட அந்த பொருளே மாறுது. அதனால அந்த திருப்புகழையோ அந்த எதைவா இருந்தாலும் பிழை இல்லாமல் படிக்க வேண்டும். எப்ப படிக்கணும்? என்ன வயசாகி போச்சு, அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம். இப்ப என்ன இந்த வயசுல ஏன் சும்மா சிவனை சிவனேன்னு சுத்திக்கிட்டு இருக்க, முருகா முருகான்னு சுத்தி இருக்க, அது வரட்டும் ஒரு காலம் அப்படின்னு. அந்த காலத்துல நமக்கு வாயை திறந்து முருகான வார்த்தை வருமான்னு தெரியாது. இப்ப ஏன் சம்பாரிச்சு எஸ்பி அக்கௌண்ட்ல போடுறோம், எப்படில போடுறோம், ஷேர்ல போடுறோம், எல்லாத்துலயும் போடுறோம். எதுக்கு நமக்கு நாளன் பன் மடங்கா மாறும் மாறும் தான் போடுறோம். பின்னாடி என்னன்னு தெரியாது நமக்கு, வாயில வார்த்தை வருமான்னு தெரியாது. அவன் கழுத்திட்டு சுருக்கிட்டு இழுக்குமன்றோ, அந்த கழுத்துல கடைசியில கைத்தை போட்டு இழுக்கிறான். அந்த நேரம் முருகான்னு வாயில வராது, மூணு கூட வராது, ஊ ஊன்னு தான் வரும். அதனால முன்னாடியே நீ சொல்லி வச்சிரு அப்படிங்கிறார். அதனால இன்னைக்கு நம்ம எல்லாம் முன்னாடியே இங்க அவனுடைய அருளை நாம பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி ஐயாவுடைய நல்ல விஷயங்கள், இந்த மாதிரி எல்லாம் இது மாதிரி நம்ம கேட்க, இது மாதிரி பாட முருகப்பெருமானுடைய அருள் பூர்ணமாக கிடைக்கும். இதற்கு எல்லாம் கடைசியில வந்து நிறைவாக என்ன சொல்றார் சிவபுராணத்துல எல்லாம் என்ன சொல்றாரு, எல்லாம் படிச்சு கடைசியில முடிச்சோன்னே பல்லோரும் ஏற்ற பணிவு.
பணிவு.
இந்த பணிவு வேணும். இந்த பணிவு இல்லாட்டினா எதுலையும் நம்ம ஜெயிக்க முடியாது. பணிவுக்கு நீங்க டிக்ஷனரிலாம் தேட வேண்டாம், ஐயாவே பார்த்துக்கலாம்.
ம்.
அது என்ன இவனுடைய அருளா? நான் எனக்கு ஐயாவெல்லாம் யாருன்னே தெரியாது.
ம்ஹ்ம்.
ஐயா பேரை கூட நான் கேட்டது கிடையாது. அம்மா பேரோட நான் பழகும் போது இன்னைக்கு ஒரு கல்யாணம் இருக்கு வாங்க போவோம்னாங்க. அழைப்பு இருக்கோ இல்லையா, அதனால அவங்க கூப்பிட்டாங்க, வாங்க போவோம்னு சொல்லி கல்யாணத்துக்கு போனோம். ஐயாவுடைய மகனுடைய கல்யாணம் சைவ முறைப்படி நடந்துச்சு. இந்த பக்கம் பார்த்தா ஒரே பாட்டு, சினிமா பாட்டு ஒரு பக்கம், இந்த பக்கம் பார்த்தா ஒரு தேவாரம் திருமுறை. கையில வாத்தியெல்லாம் வாசிச்சு ரெண்டையும் பார்க்குறேன். என்னடா அது இப்படி ஒன்று நடக்குது, இங்கே இப்படி ஒன்று நடக்குது, ரெண்டும் மிங்கில் ஆகுது. இது பக்கத்துல பெரிய பெரிய நடிகர்கள்லாம் உள்ள வர்றாங்க.
ம்.
கமலஹாசன் வர்றாருன்னு பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வர்றாங்க. எல்லாம் தள்ளு முள்ளா இருக்கு. யாரு வேணா வரட்டும், ஐயா எப்படி வந்தாங்க பார்த்தீங்களா,
ம்.
இப்படிதான், இதே தான். அன்னைக்கு எப்பேற்பட்ட பெரிய பெரிய நடிகர்கள்லாம் எல்லாம் வந்தாங்க.
ம்ஹ்ம்.
கொஞ்சம் கூட அசையவும் இல்லை. அவங்க அப்படியே ரெண்டு கையை வச்சுக்கிட்டு இப்ப எப்படி உட்கார்ந்துருக்காங்களோ அதே அப்படிதான். இப்படியும் ஒரு மனிதர் இருக்க முடியுமா? ஏன்னா பக்கத்து அவங்களுடைய திருமணத்திற்கு பெரிய பெரிய நடிகர்லாம் வந்திருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு ஒரே தள்ளுமுள்ளா இருக்கு, எல்லாம் ஒரே சத்தமா இருக்கு, எங்கேயுமே இல்லை. சைவ சித்தாந்தம் கடைசியா நான் ஒரே 5 நிமிஷம். சைவ சித்தாந்தத்துல இருவினை ஒப்புன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. எதையுமே நல்வினையா இருந்தாலும் ஒரே மாதிரி எடுத்துக்கும், தீவினையா இருந்தாலும் ஒரே மாதிரி எடுத்துக்கும். கஷ்டம் வந்து ரொம்ப துவண்டு போகாது. அதே மாதிரி சந்தோஷம் வந்தாலும் ஆடாது, ஒரே மாதிரி இரு. அது இருவினை ஒப்புன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அன்னைக்கு ஐயா இருவினை ஒப்புன்னு சொல்லியிருக்காங்க தவிர இதெல்லாம் எப்படி சாத்தியமா அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இவங்களை போன்ற பெரியோர்கள்லாம் பார்க்கும்போது பெரியோர்கள் சொன்னதெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை, இதெல்லாம் சாத்தியம். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது, இந்த ஐயாவெல்லாம் பார்க்கும்போது, அன்னைக்கு நான் கடந்த அந்த திருமண நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் சாத்தியம், முயற்சி தான் வேணும். அவர்களை போல நம்ம பின்பற்றி முயற்சி பண்ணால் அந்த பணிவுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா பூரணமாக முருகப்பெருமானுடைய அருளை பெறலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பினை அளித்த இந்த குடும்பத்தாருக்கும், இந்த வருகை தந்திருக்கிற ஐயா இருவருக்கும், இவ்வளவு நேரம் இந்த சிறிய உரையையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை அடியார் பெருமக்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நல்லதொரு உரையை நம்மெல்லாம் கேட்க முடிஞ்சிச்சு. இவ்வளவு தூரம், அதாவது இவ்வளவு பாடல்களை வந்து அப்படியே ஒரு மணிப்பிரவாளமா மடை திறந்த வெள்ளம் போல அவர் சொல்ல முடியும்னா அது வந்து இறைவனுடைய பெருங்கருணையினால தான், நம்முடைய முயற்சியினால இல்லை.
பேரு kannappan இல்லாமா?
ஆமா ஆமா.
அதனால வாழ்ந்துட்டாரு.
<laughs>